ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இதுவும் திருக்குறுங்குடி பாசுரம்தான். பாருங்கோ. அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நின்ன பண்பரூர் போலும் தக்கமரத்தின் தாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்கிரா உண்ணும் குறுங்குடியே. அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்கிரா உண்ணும் குறுங்குடியே. அக்கும்னா எலும்பும் புலியின் அதழும் புலியின் தோளும் உடையார் அவர் ஒருவர். அந்த சிவபெருமான் பக்கம் நிற்க நின்ன அந்த கோவிலில் ரெண்டு பேரையும் பார்க்கலாம். நம்ம சிவபிரானையும் பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷலாக என்ன இருக்கான்னு பார்ப்போம். இதுதான் சொல்கிறது, அக்கும் புலியின் இதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நின்ன பண்பரூர் போலும். அவர் கொடுத்த பண்பர், அதாவது அருகில் இருக்க அவருக்கு இடம் கொடுத்த நற்குணங்களை உடைய நின்ற அந்த பெருமானூருடைய ஊர் போலும் இது. எந்த மாதிரி இருக்கு அந்த ஊர்? கொக்கின் பிள்ளை, கொக்கின் குஞ்சு, தக்க மரத்தின் தனக்கு தகுந்த மரத்தின் தாழ்ந்த சினையேறி கிளையில் ஏறி தாய்வாயிலிருந்து வெள்கிறா உண்ணும், வெள்கிறா என்னும் மீனை உண்ணும் குறுங்குடியே. திருக்குறுங்குடி என்கிற ஊர் தான். ஊர் அழகாகத்தான் சொல்லியிருக்கார். இப்போ பார்ப்போம் இன்னொரு தரம் பாசுரத்தை படித்தா நல்லா புரியும் உங்களுக்கு. அக்கும் புலியின்னதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நின்ன பண்பரூர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரா உண்ணும் குறுங்குடியே. இந்த பதியத்தை பற்றி இன்னொன்று சொல்ல வேண்டியிருக்கு. ஸ்ரீரங்கத்தில் கைசிக ஏகாதசி அன்றைக்கு இந்த பதிகமும், திருமங்கையாழ்வாருடைய இந்த பதிகமும், அப்புறம் நம்மாழ்வாருடைய எங்கனேயோ அன்னை மீறுகாள் என்கிற பதிகமும் ரெண்டுமே திருக்குறுங்குடி பாசுரம், திருக்குறுங்குடி பாசுரங்கள் தான். ரெண்டையும் சேவிப்பார்கள். முதல் பாசுரங்கள் இரண்டு முதல் பாசுரங்களுக்கும் வியாக்கியானம் உண்டு, அபிநயமும் உண்டு. இதெல்லாம் ராத்திரி 9 மணிக்கு மேலே அர்ஜுன மண்டபத்தில் நடக்கும். பெருமாள் நம்பெருமாள் அங்கே எழுந்தருளி இருப்பார். அதுக்கப்புறம் இந்த கைசிக புராணம் அரையர்களால் சேவிக்கப்படும். சேவிக்கப்பட்ட பிறகு பெருமானுக்கு 1000 போர்வைகள் சாத்துவார்கள். இவ்வாறாக கைசிக ஏகாதசி ராத்திரி ஆகும். அப்புறம் பெருமாள் கைசிக ஏகாதசி விடிகாத்தால புறப்பட்டு அந்த கற்பூரப்படியேத்தம் என்பது ஒரு நிகழ்வு. இதுக்கும் இந்த பாசுரங்களுக்கும் கைசிக புராணத்துக்கும் உள்ள சொன்ன சம்பந்தத்தை சொன்னேன். கரெக்ட். துங்கார் அரவத்திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதனூர் போலம் செங்காலன்னம் திகழ்தன் பனையில் பெடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. செங்காலன்னம் சிவந்த கால்களையுடைய அன்னப்பறவைகள் திகழ்தன் பனையில், திகழ்னா அழகாக இருக்கிற பனைனா நம்ம தோட்டம்னு வச்சிருக்கலாம், இல்லை நீர்நிலைன்னு வச்சிருக்கலாம். படையோடும் தன்னுடைய பெண் துணையோடும் கொங்குஆர் கமலத்து, அதாவது மகரந்தங்கள் நிறைந்த தாமரை மலர், மகரந்தத்து அலரில் தாமரை மலரில் சேர்ந்திருக்கும் குறுங்குடியே. அந்த குறுங்குடி எல்லாம் யார் இருக்கா? துங்காரவத்து திரை வந்து உலவ. துங்கன்னா நீளமான நீளத்தில் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றது, அரவன்னா சத்தம் போடுறதுன்னு புரிஞ்சுக்கலாம். சரவத்திரை அந்த அலைகள் வந்து உலவ தொடுகடலுள் அவ்வாறாக தரைய கடலை தொட்டு கொண்டு பொங்கு ஆர் அரவில், எப்பொழுதும் பொங்கார் அப்படின்னா ரொம்ப விழிப்பில் இருக்கிற திருவனந்தாழ்வானுடைய அரவணையில் துயிலும் புனித நூர் போலும் அப்படிப்பட்டவருடைய ஊர் தான் இந்த குறுங்குடி. அங்கே அன்னப்பறவை தன் பெண் துணையோடு தாமரை மலரில் சேர்ந்திருக்கிறதுன்னு சொல்றார். படிக்கலாமா? துங்காரவ திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதனூர் போலம் செங்காலந்தம் திகழ்தன் பனையில் படையோடும் பொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே.
வாழக் கண்டோம் வந்து காண்பின் தொண்டீர்கள் கேழல் செங்கண் மாமுகில் வண்ணன் மருவும் ஊர் ஏழைச் செங்கால் இந்துணை நாரைக்கு இரை தேடி கூழைப் பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. வாழக் கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள் கேழல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவும் ஊர் ஏழைச் செங்கால் இந்துணை நாரைக்கு இரை தேடி கூழைப் பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. கொஞ்சம் அர்த்தம் பார்ப்போம். தொண்டர்கள் திருக்குறுங்குடிக்கு வருக, வாழ்வு பெறுக அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தமும் பார்த்துடலாம். தொண்டீர்கள் தொண்டர்களே, வாழக் கண்டோம் வாழும் வழி கண்டுவிட்டோம், வந்து காண்மின்கள் வந்து பாருங்கள். ஏழை மிருதுவான செங்கால், ஏழைனா மிருது, ரொம்ப மிருதுவான செங்கால்களை உடைய இந்துணை நாரைக்கு இனிய ஆண் துணை நாரைக்கு இரை தேடி உணவு தேடிக்கொண்டு கூழை கிருத்திரிமமான அப்படின்னா ரொம்ப கூர்மையான பார்வையை உடைய பெண்ணாரை கார்வயல் செழித்த வயல்களிலே மேயும் மேய்ந்து நிற்கும் கேழல் வராகமாக வந்த பிரான் செங்கண் சிவந்த கண்களை உடைய முகில்வண்ணர் மேகவண்ணராய் இருக்கிற நம்பெருமான் அவன் மருவும்பூர் விரும்பு வாழும்பூரான திருக்குறுங்குடியே திருக்குறுங்குடி அப்படின்னு சொல்கிறார். திருப்பதினம் பாசுரம் படிச்சுனா சுலபந்தான். வாழக் கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள் கேழல் செங்கண், கேடல்னா வராக அவதாரம் எடுத்த சிவந்த கண்களை உடைய அது மாதிரி மேகம் போன்ற நிறத்தை உடைய பெருமான் மருவி ஆசைப்பட்டு வாழ்கின்ற இடம்தான் சொன்னார். ஏழை செங்கால், ஏழைனா ரொம்ப பலவீனமான கால். இந்துணைக்கு இந்துணை நாரைக்கு இரை தேடி கூழை பார்வை கூர்மமான பார்வையை கார்வயல் மேயும் குறுங்குடியே. இந்துணைக்கு இந்துணை நாரைக்கு இரை தேடி அப்படின்னு படிச்சுன்னா போலாமா. சிரம் முன் ஐந்தும் ஐந்தும் சிந்த சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உரவோன் ஊர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முரல என்று எல்லாம் குரலின் பூவேதான் மணந்தோறும் குறுங்குடியே. பார்ப்போம். சிரம் முன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உரவோன் ஊர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முரல என்று எல்லாம் குரவின் பூவேதான் மணம் நாறும் குறுங்குடியே. இந்த இடத்துல கொஞ்சம் விசேஷமான அர்த்தம் இருக்குது. முதல்ல ராவணனை அழித்த பெருமானை சொல்கிறாரு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவ ரெண்டாவது மூணாவதுலேருந்து தான் அர்த்தம் ஆரம்பிக்கிறாங்க. படிக்கலாமா? எப்படி இருக்குமா? இரவும் பகலும், இரவும் பகலும் ஈந்தேன் வண்டுகள் இனிமையாக, தேன்னா தேன் இல்லை, தேனை சேகரிக்க வண்டுகள், ஈந்தே வண்டு இனிமையாக முரல பாடும் என்று மன்று எல்லாம், மன்றுனா எல்லா இடத்திலும், மன்றம்னா இடமெல்லாம், எல்லா இடத்திலும் பூவின் குறவின் பூவேதான் குறவ மரப்பூக்களின் மணம் நாறும் மணம் மிக்க அந்த ஊர். சிரம் ஐந்தும் ஐந்தும் 10 தலைகளையும் சிந்தவிழ சென்று இலங்கை சென்று முன்னரக்கன் முன்ன ராமாவதாரத்தில் அரக்கன் ராவணனின் உரமும் நகரமும் உன்னுடைய சாரி உரமும் கரமும் துணித்த கைகளையும் துணித்த உறவோன் எம்பெருமான் ஊர் குறுங்குடியே திருக்குறுங்குடிதான் அப்படின்னு சொல்கிறார். பார்க்கலாம், இப்போ புரிஞ்சுக்க பார்க்கலாம். என்ன இருக்கு பாருங்க. சிரம் முன் ஐந்தும் ஐந்தும் சிந்த சென்று அரக்கன் உரமும் கரமும் துணி கரம் இடமும் உதித்த துணித்த கரவும் உறவோன் உயிர் ஊர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முலர. ஈந்தேன்னா வேற ஒன்றும் இல்லை, வண்டுக்கள் ரீங்கரிக்க என் மன்று எல்லாம் எல்லா இடங்களிலும், மன்றுன்னா இடம் எல்லாத்திலும், குறவின் குறவை மரத்தின் பூக்கள் தான் மணம் நாறும் குறுங்குடியே. அடுத்த வாசத்துக்கு போகலாம். கவ்வை களிற்று மன்னர் மாட கலிமான் தேர் ஐவர்க்கு ஆய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மை வைத்து இலங்கு கண்ணார் தங்கள் மொழிவப்பான் கொவ்வை கிளி வாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. கௌவை களிற்று மன்னர் மாள கலிமான் தேரைவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மை வைத்து இலங்கு கண்ணார் தங்கள் மொழி ஒப்பான் கொவ்வை கிளி வாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. உங்களுக்கு அர்த்தம் ஆயிருக்கும் இப்போ. கவ்வை களிற்று மன்னர் மாள, நிறைய யானை படையுடைய மன்னர்களெல்லாம் மாளும்படியாக கவி கலிவான் தேர் ஐவர்க்காய், அழகாக செய்யப்பட்ட தேரில் ஐவர்க்காய் பாண்டவர்களுக்காய் அன்று அமரில் மகாபாரத யுத்தத்தில் உய்த்தான் தோரை ஓட்டினானே அவனுடைய ஊர் போலும். அந்த ஊர் எப்படி இருக்கு? மை வைத்து இலங்கு கண்டார், மை தீட்டிய அழகிய கண்களுடைய பெண்கள், தங்கள் மொழி கண்ணார் தங்கள் மொழி வைப்பான். அந்த பெண்களுடைய பாஷை மாதிரி அவ பேசுகிற மாதிரி கொவ்வை கனி வாய் கிள்ளை, கொவ்வைக்கனி போன்ற வாயுடைய வாய் கிள்ளை கிளிகள் பேசும் குறுங்குடியே. கௌவை களிற்று மன்னர் மாள கலிபான் தேரைவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலம் மை வைத்து இலங்கு கண்ணாறு தங்கள் மொழிவப்பான். அவர்கள் பேசுகிற மொழி மாதிரியே கொவ்வை கனி வாய் கிள்ளை, கொவ்வை கனி போன்ற வாயுடைய கிளிகள் பேசும் குறுங்குடியே. அப்புறம் பார்க்குறோம், நீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவித் தொழுமின் வாழுமின் தொண்டர் தொண்டீர்கள் மாநீர் வண்டர் மறிவு உறையும் கிடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்க. தீ நீர், தீன்னா விளக்கு, நீர்னா தூய நீர், நல்ல தீர்த்தம், வண்ணமாமலர் கொண்டு நல்ல வாச அழகிய வண்ண கலர் கலரான பூக்களை ஏந்தி விரை ஏந்தி, இந்த புகை ஏந்தி, விரைனா வாசனை, இந்த வாசனை நம்ம தூபம்னு சொல்லுவோம், அது ஏந்தி தூநீர் பரவி தூய தீர்த்தத்தால் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள் தொழுங்கள் எழுமின் வாழ்க்கையில் உயருங்கள் தொண்டீர்கள். மாநீர் வண்ணர் கடல் போன்ற நிறத்தை உடையவர் மருவி உறையும் இடம் ஆசைப்பட்டு எழுந்தருளிருக்கிற இடமான அந்த வானில் வானத்தில் கூன் நீர் மதி கூன்னா அதில் வளைந்திருக்கிற அந்த சந்திரனை மதியனா சந்திரனை கூன் கூன் நீர்னா அப்படி கூனலாக இருக்கிற தன்மையை உடைய சந்திரனை மாடம் தீண்டும் உயர்ந்த மாடங்கள் அந்த சந்திரனை தொடர்தான். அப்படிப்பட்ட குறுங்குடியே தீநீர் வண்ட மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவி தொழுமின் எழுமின் தொண்டீர்கள். இந்த இடத்துல எழுமின்கிறது வாழ்க்கையில் உயருங்கள்னு அர்த்தம். அப்புறம் மாநீர் வண்ணர் மருவி உறையும் இடம் வானீர் கூன் நீர் மதி கூன் நீர்னா கூணலாக இருக்கிற அந்த அது நீர்னா அந்த தன்மையுடைய சந்திரனை மாடம் தீண்டும் குறுங்குடியே. அடுத்து வாசனம் வள்ளி சிறு நுண்ணிழை இடையார் இடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள் சொல்லில் திருவே அனையார் கனிவாய் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மேலரும்பு ஈனும் குறுங்குடியே. வள்ளிச்சிறு நுண்ணிடையார் நுண் இடையார் இடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள் சொல்லில் திருவே அனையார் கனிவாய் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பு ஈனும் குறுங்குடியே. நம்மள அர்த்தம் பண்ணிக்கலாமா? வள்ளிச்சிறு நுண்ணிடையாரிடை பெண்களிடம் நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை நமக்கு துன்பத்தை தரக்கூடிய அந்த சிந்தனைகளை விட்டு அதிலிருந்து விடுபடுவதற்காக அடைமின் திருக்குறுங்குடியை அடையல் அடியீர்கள் தொண்டர்களே. சொல்லில் திருவே அனையார் வார்த்தையில அப்படி திருவே அணைவான், லக்ஷ்மி பிராட்டி மாதிரி பேசுவான்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் கனிவாய் அப்புறம் செங்கனி போன்ற வாயுடையவர்கள் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை அந்த முல்லை முல்லை மலர்கள் மாதிரி அவருடைய எயிறு அவருடைய பற்கள் இருக்கும். மெல்லரும்பு ஈனும் குறுங்குடியே. இவ்வாறாக அரும்புகளை அரும்புகளை ஈனும் மலர்களை வளர்க்கும் குறுங்குடியே. இதெல்லாம் திருவேனையார், அது அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய கனிவாய், பெண்களுடைய அவருடைய பல்வரிசைகள் போன்ற முல்லை, அப்புறம் இது மாதிரி மெல்லரும்பு ஈனும் இவைகளெல்லாம் இருக்கின்ற குறுங்குடியை வா அடைமின் அடை வடியீர்கள் படிக்கலாம் நினைக்கிறேன். வள்ளி சிறு நுண்கிடையார் இடை நீர் வைக்கின்ற அன்னல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள் சொல்லில் திருவே அனையான் கனிவாய் எயிறு ஒப்பான் முல்லை கொல்லை முல்லை மெல்லரும்பு ஈனும் குறுங்குடியே. சரி, நாரார் இண்டை நான் மலர் கொண்டு நம் தமர்கள் ஆறா அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின்கள் தாரா ஆறும் பார்புனல் மேய்ந்து வயல் வாழும் கூர்வாய் நாரை படையோடு ஆடும் குறுங்குடியே. நாரார் இண்டை நான் மலர் கொண்டு, இண்டைன்னா ஒரு பூச்செண்டு மாதிரி இல்லை மாலை தொடுக்கப்பட்ட மாலைகளை கொண்டு நம் தமர்கள் நம்முடையவர்களே, நம்முடைய எம்பெருமானுடைய அடியார்களே, ஆறாத அன்போடு எம்பெருமான் ஊர் அடைவின்கள், எம்பெருமானுடைய ஊரான திருக்குறுங்குடியை அடையுங்கோள்னு சொல்கிறார். தாரா ஆறும் வார்புனல் மேய்ந்து, தாராறுன்னா அந்த ஊரை சுற்றி ஒரு மாலை மாதிரி ஓடுறதான் ஒரு நதி. தாராறும் ஆறுபுனல் அங்கே போய் மேய்ஞ்சுதான், மேய்ஞ்சுட்டு வயல் வாழும் கூர்வாய் நாரை, கூர்மையான வாயை உடைய நாரை பறவைகள் முதல்ல புனல்ல மேயறது, அங்கே இருக்கிற மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு நாரை படையோடு ஆடும், படையோடுன்னு அர்த்தம் தன்னுடைய பெண் துணையோடு ஆனந்தமாக இருக்கின்ற குறுங்குடியே. நாரார் இண்டை நான் மலர் கொண்டு நம் தமர்கள் ஆறா அன்போடு எம்பெருமான் ஊர் அடைமின்கள் தாராறும் வார்புனல் மேய்ந்து. இந்த வார்புனல்ங்கிறது ஒரு நதி, அந்த ஊரை சுற்றி மாலை மாறி ஓடுகின்ற நதி. அப்புறம் வயல் வாழும் கூறார் நாரை படையோடு ஆடும் குறுங்குடியே. நின்ற வினையும் துயரும் கெட மாமலர் கேந்தி சென்று பணிவின் கெழுமின் தொழுவின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் வரிவண்டி இசை பாட குன்றின் முல்லை குன்றிடை நாடும் நறுங்கு குறுங்குடியே. நின்ற வினையும் துயரும் கெட மாமலர் ஏந்தி பணிமின் எழுமின் தொழுமின் தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் பரிவண்டு இசை பாட குன்றின் முல்லை மன்றிடை நாடும் குறுங்குடியே. அதான் அர்த்தம் சொல்லணுமா? நம்முடைய வினைகள் பாவங்கள் போகணும், துன்பம் போகணுங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணணும்? மாமலர் பெரிய மலர்களை நல்ல மலர்களை கொண்டு வாருங்கள், சென்று திருக்குறுங்குடி சென்று பணிமின் பெருமானை சேவியுங்கள், எழுமின் வாழ்வில் முன்னேறுங்கள், தொழுமின் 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 பணிமின் தொழுமின் கெழுமின் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தொழுது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணுங்கள். தொண்டீர்கள் இரவும் என்றும் எப்போதும் என்றைக்குமே இரவும் பகலும் ராத்திரி பகல் என்று பாராமல் வரி வண்டு இசை பாட வரிகளை உடைய சிறகுகள் அது இருக்கிற வண்டு இசை பாட வரி வண்டு இசை பாட குன்றின் முல்லை பக்கத்தில் ஒரு சின்ன குன்று இருக்குது, அதில் இருக்கிற முல்லை மலர்கள் மன்றிடை எல்லா இடத்துலையும் அந்த ஊர் முழுக்க நாரும் பரிமளத்தை தரும் குறுங்குடியே படிச்சுடலாம் நினைக்கிறேன். நின்ற வினையும் துயரும் கெட மாமலர் ஏந்தி பணிமின் கெழுமின் தொழுமின் பணிமின் தொழுமின் கெழுமின் மாற்றி அர்த்தம் பண்ணி தொண்டீர்கள் என்றும் இரவும் பகலும் பரிவண்டு இசை பாட குன்றின் முல்லை மன்றிடை நாரும் குறுங்குடியே. சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலி மாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. சிலையாய் இலங்கை செற்றான், வில்லால் இலங்கையை செற்றான். அப்புறம் இன்னொரு மற்ற ஓர் சினவேழம் குவலையாவிடம் கொலையார் கொம்பு கொண்டான், கொலை செய்யக்கூடிய அதனுடைய மறுப்பை ஓசித்தான், அவனுடைய கொம்பை ஓசித்தான். பேக அவன் எழுந்தருள் இருக்கிற குறுங்குடி மேல் திருக்குறுங்குடி மேலே கலையார் பனுவல் வல்லான். கலையார்னா நல்ல சுவையோடு பாடல்களை எழுத வல்ல திருமங்கை ஆழ்வார். அந்த கலியன் ஒலிமாலை இந்த பாடலை பாட இந்த திருக்குறுங்குடி பதிகத்தை பாட பாவம் நில்லாவே, நம்மேல் பாவம் நம் பாவம் சேராது. இன்னொரு நான் படிச்சு விடலாமா? சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சினவேழம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலி மாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.